வீடு ஃபுல்லாக க்ளீனாக ஒரே புகை மூட்டமாக இருக்குது. சாமி ஸ்டாண்ட் க்ளீன் பண்ணியிருக்கிறாங்க. க்ளீன் பண்ணி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தானே, என்ன விசேஷம்? வெள்ளிக்கிழமை தான் பயங்கரமாக விசேஷமாக இருக்கும். சாமி ஸ்டாண்டை பக்கா பண்ணி வச்சுருக்காங்க. இவங்களுக்கு தான் வேலை. இவங்களுக்கு இந்த சாமி ஸ்டாண்டை க்ளீன் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். யாரோ ஒரு சிஸ்டர் வந்திருக்காங்க போல இருக்குது, போய் பார்த்துட்டு வரலாம். பார்க்க சூரிய மடி பார்க்க ரொம்ப தொலை வந்திருக்காங்க உன்னை பார்க்கறதுக்கு. அவன் பேர் என்ன கேட்டியா?
பேட்டா
காந்திமதி.
காந்திமதி
ஆ காந்தி. தம்பி பேர் கேளு, தம்பி பேர்.
தம்பி சொல்லு.
தம்பி
வேல்முருகன்.
வெள்ளை மூக்கு
ஆ வேல்முருகன்.
சரி, திருநெல்வேலி போனேன்னா அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ
ஆ thank you சொன்னியா?
தேக்கு
ம் உக்காருப்பா உக்காருப்பா, கோச்சிக்காதீங்க.
நல்லா இருக்கியா?
தேக்கு
நல்லா இருக்கியா?
ம்
ஆ
எவ்வளோ நாளாக பார்க்கணும் வந்துருக்க. நான் எப்பவுமே இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன்ப்பா.
உக்காருங்க.
வேலை
டிக்டாக்லேயே பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
அப்பாவெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு தான் இவனை பிடிச்சி கொண்டு வந்திருக்கேன்.
டிக்டாக். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் படிச்சுட்டு இருக்கேன் அங்கிள். சி சிஎம்.
என்ன படிக்கிறீங்க? ஆ சூரி.
திருநெல்வேலி அல்வா எங்கள் ஊருக்கு போனேன், உன்னை ஏன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம் தம்பியை பார்க்கறதுக்கு மடிப்பாக்கத்துலேருந்து வந்திருக்காங்க. பாவம், இங்கே வந்து நான் நான் கேட்டீங்கல்ல, கேட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம், ரொம்ப. ஆமாம்,
ஆ நம்ம டிக்டாக்லேருந்து பார்க்குறாங்களா, என் தம்பியை ரொம்ப பிடிக்கும்னாங்க. சூரிய அவங்க பேர் என்ன கேட்டில்ல?
ஆ
காந்திமதி.
ஆ காந்திமதி.
காந்திமதி ஆசீர்வாதம் பண்ணியா? ஆசீர்வாதம் பண்ணு. ஆ நல்லா தலை கழிச்சு ஆசீர்வாதம் பண்ணு, நல்லா இருங்க. ஆ தம்பி தம்பி தம்பிக்கு ஆசீர்வாதம் பண்ணு.
தம்பிய.
ஆ நல்லா படிக்க சொல்லு, வேலை கிடைக்கும். நல்லா வேலை, நல்லா படி, நல்லா படி.
நெல்லப்பத்தி நெல்லப்பத்தி
Thank you. அதாவது இங்கே வந்து என்ன பிடிக்கிறதோட வந்தோம் சூரியகிட்டா ரொம்ப பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
எனக்கு வந்து கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க வந்து பார்க்கறது நான் நினச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அன்பு உள்ளவங்க நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்கேன்.
ரொம்ப கஷ்டமா இருந்தது, எனக்கே கஷ்டமா இருந்தது.
இல்லை இப்போ உங்களை பார்த்தா
ஆ, எவ்வளோ சந்தோஷம் போட்டுது.
இப்போ நீ வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டான்.
ஆ,
அதான் அவன் வந்து மக்கள் வந்து பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சூரி சூரி சந்தோஷம் தானே இவங்க வந்து பார்த்தது. ஹாப்பி.
அப்பி மூடு
ம் ரைட், ஓகே ஓகே. ஆ நோட் எழுதியிருக்காங்கன்னா அப்புறம் அவங்க அண்ணி வந்து டிக் விடுவாங்க.
நோட்டு.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே. சூர்யா தேர்ந்து வந்திருக்காங்க.
மடிப்பாக்கம், மடிப்பாக்கம்.
சாரி, மடிப்பாக்கம் மடிப்பாக்கம் தேர்ந்து வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நான் தான் டெய்லி பார்த்துட்டு இன்னைக்கு நேரில் பார்க்க வந்துட்டேன்.
என் கோயில் பார்த்துட்டீங்களா? டெய்லி பார்க்குறேன். நேரில் பார்த்து அதே மாதிரி இருக்காங்களா வேற மாதிரி இருக்காங்களா?
இல்லை, அதே பொறுமை தான், பூமாதேவி தான்.
பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க. என்கிட்டயே ஜாஸ்தி பேச மாட்டாங்க. சூர்யா அண்ணி உங்ககிட்ட பேசுவாங்களா பேச மாட்டாங்களா?
ஆ
ஆ இவங்ககிட்டயே பேச மாட்டேங்கிறாங்க அண்ணி.
அண்ணி இல்லை, அம்மா தான் சொல்லணும்.
அம்மா
அம்மா
அம்மாவா அண்ணியா?
அண்ணி
அம்மா அம்மா தான்.
என்னன்னு கூப்பிடுவாங்களா? என்னன்னு கூப்பிடுவ?
பவானி.
பவானி தான் கூப்பிடுவான்.
ம்
பவா பவானி தான் கூப்பிடுவான்.
பே ப பே பவானி
பவானி அதிகாரமாக கூப்பிடுவான்.
ம் உட்காருங்க.
காசு போட்டு.
காசு எடுத்து காசு
இல்லை வேண்டாம், பரவாயில்ல.
ஜோ பெட்டி.
எடுத்துக்கோ.
இல்லை இருங்க,
இல்ல அங்கிள்,
ஆ
நான் பாப்பா சாவியை கொண்டு வந்து பாப்பா
அக்கா
ஓகே.
சாவி.
ம் நல்லா படிக்கணும். ரைட், நல்லா படி.
நல்லபடி.
Right, okay okay.
ரொம்ப தூரம் சுத்திட்டோம். அஞ்சு மணிக்கே வந்து சரி இவன் தான் ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவான்.
என்னாச்சு?
நீங்க வாங்க எங்க வீட்டுக்கு, இங்கதான் இருக்கு குமரன் தேட்டர் பக்கமே எங்க வீடு.
வாரம்மா, வார வாரம். எங்கள் அப்பா இங்கே தான் பத்துன்னு இருப்பார்.
ஆமா, நாங்க எல்லாம் பார்ப்போம் கண்டிப்பா.
இப்போ அவர் எல்லாமே ஜிலோன்னு இருக்கிற மாதிரி இருக்கு.
யாரும் இவ்வளவு பொறுமையா பார்க்க மாட்டாங்க.
எனக்கு அப்பா பிடிக்கும், தம்பியை பிடிக்கும், அவ்வளோதான்.
என்ன பிடிச்சாலும் இந்த மாதிரி யாரும் உலகத்துல நான் பார்க்கல.
வாங்க, வீடு தெரிஞ்சிச்சுல, எப்போலாம் நீங்கள் வரலாம். Okay, thank you thank you, bye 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 bye. நல்லா அன்பாக பேசிட்டு போகிறாங்க. அவ்வளோ பிடிக்குமா சூர்யாவை?
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பா நாளைக்கு நாளைக்கு அப்பா நாளைக்கு இன்னைக்கு காபி இன்னைக்கு காபி நான் இட்லி இட்லி தோசை சாப்பாட்டு பகல் சப்பாத்தி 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 தோசை சாப்பாடு ஒப்பண்டா வடை.
ஆ பேசிட்டியா? வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Suri மாதிரி எனக்கு பேச வராது. சூரி கடகடன்னு பேசுவான், நம்மள அவ்வளோ தெரியாது. நீ நல்லா பேசுறல. சரி, வாழைப்பழம் டிங்கு டிங்கு.
ஆ Can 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 காந்திமதி
யார் கொடுத்தது வாழைப்பழம்? யார் அவங்க?
காந்திமதி.
இப்போ வந்தாங்களா? இப்போ வந்து சூர்யா பார்த்துட்டு பழம் அல்வாலாம் கொடுத்து போயிருக்காங்க.
ஆ எப்போ காந்திமதி வாழைப்பழம் வாழைப்பழம் அல்வா
ஆ கொடுத்து போயிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks Kanthimathi sister, thank you சொல்லுங்க.
காந்திமதி தேகு
ஆ காந்திமதி அக்கா,
காந்திமதி அக்கா தேகு.
காந்திமதி சிஸ்டர் ரொம்ப ரொம்ப thanks. மடிப்பாக்கத்துலேருந்து தேடி நிற்கின்னு கண்டுபிடிச்சின்னு வந்து நம்ம ஏரியாவில் எந்தெந்த கோயில் இருக்கோ ரெண்டு மூணு கோயிலை விசாரித்து கரெக்டாக விட்டு வந்துட்டாங்க. அங்கே பையன்ட்டு அம்மா தேட முடியலமான்னு சொல்லியிருக்கா போல். இப்போ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ரொம்ப ஈஸியாக தான் வந்து, கஷ்டப்பட்டாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க.
உன்னண்ட அண்ணா அக்கா அக்கா உன்னண்ட அண்ணா அக்கா.
ஆ ஆ ஆ காந்திமதியோடைய பொண்ணு அந்த அக்கா வர சொல்லியிருக்காங்க, வர சொல்லு.
ஆ அக்கா வாக்கா
ஆ வாக்கா. இந்த மாதிரி சூரிய வந்து பார்க்கறதுல வந்து சூரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அக்கா வாக்கா நீங்க வாக்கா.
ஆ வாக்கா. சூரி வந்து வந்து பார்க்கணும். நான் வாங்க வீட்டுக்கு சாப்பிட்லான்றதோட சூரியன் நீங்கள் பார்க்க வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சூரியன் ஹாப்பியாக இருப்பான்ல, ஹாப்பி தானே நீ?
ம் அப்படி
நல்லா பேசுவான் சூரி. சாரி சாரி, நான் மறந்துட்டேன்.
தப்பு சொல்லு.
தப்பு தப்பு தப்பு.
தொண்ணுக்க வாங்க வாக்கா தொண்ணுக்க வா பா எச்சிக்கபா பா இச்சிம்பா காம்பா கடமை உன்னை தாந்தி அத்தையா தோந்தை தன்னை தன்னையே உன்னை ஆ கடமை
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். ஓகே,
கம கடமை.
கடமை. வந்த சிஸ்டரை வந்து என்னை வந்து அப்பா மாதிரியா, எங்கள் ஒய்ஃப் வந்து அம்மா மாதிரியா சூரிக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா?
ம்
இவன் இல்லை இல்லை அண்ணா அண்ணி தான் சொல்கிறான்ல. அவங்க சொன்னது இவனுக்கு புரியல, அவ்வளோதான்.
அப்பா மலை ஜில்லு அப்பா சூடு கேளு ஜில்லு
புரியுதுங்களா? எங்கள் அப்பா இறந்தப்போ நான் கை தொட்டு பார்க்குறப்போ அப்போ தான் இறந்தார்.
அப்பா அப்பா அப்பா
யாரு எப்படி அழுதா?
நான் அப்பா அப்பா
இவன் தான் அழுதான், பயங்கரமாக அழுதான். இதுவும் கடந்து போகும்.
நான் அப்பா
அம்மா அப்பா இல்லாத பையனுக்கு அக்கா தங்கச்சியா அண்ணன் தம்பியா நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க. அனைவருக்கும் கோடானு கோடி நன்றிகள். Thanks சொல்கிறேன் எல்லாருக்கும்.
ஜகு
இல்லையா? இந்த மாதிரி ஆளுங்க வந்து பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இவனால் எங்கேயும் போக முடியாது. நல்லா நடக்கிற நம்ம போயிட்டு வர பைக்கில் போயிட்டு வர இருக்கிறவங்க வந்து இவன் பார்க்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷப்படுவான். அவன் வந்து பெரிய விஷயம் இது.
ஐயோ
கவலைப்படாத சூரி, ஆண்டவன் ஒருத்தன் மேலே இருக்கான்.
இப்போ போய் பா இப்போ போய்
ஆ பழச்சாமி ரோடு போகிறா கோசை போய் கோசை அப்புறம் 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 வந்து ஈரோடு ஈரோடுக்கு நான் போகிறது வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இருபத்தி மூணாம் தேதி திருவத்தூர் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, டான்ஸ் ப்ரோக்ராம். அது முடிச்சுட்டு இருபத்தி நாலாம் தேதி ஈரோடுக்கு ஒரு ப்ரோக்ராம், டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு போகிறேன். பட் ஈரோட்டில் எந்த இடம்னு தெரியல. நம்ம ஈரோட்டில் வந்து ஒரு பிரதர் இருக்கார் சந்துருன்ட்டு, அவர் வீட்டுக்கு கண்டிப்பாக போய் ஆகணும். அவர் ரொம்ப நாள் கூப்பிட்டுன்னு இருக்கார். ஈரோடு குமாரபாளையமும் எனக்கு சரியாக தெரில எனக்கு, வரட்டும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா?
அப்புறம் நாயத்தை பார்க்கணும்.
கன்ஃபார்ம் ஆகிட்டேன். என் ஃபோட்டோலாம் வாங்கிட்டாங்க பேனரில் போட்டுறதுக்கு. ஆனால் பேமெண்ட்டு தான் இது வரைக்கும் பேசலை. ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா போதும், இல்லை நாலாயிரரூவா கொடுத்தா போதும். ஆயிரரூவா பஸ் ஃபேர் வச்சுட்டு மூணாயிரரூவா கைக்கு செலவாகும். சில பேர் வந்து வெறும் மூணாயிரம் மட்டும் தான் கொடுப்பாங்க. அதுலேயே பஸ் ஃபேரு, அதுலேயே ரூம் தங்குறதுக்கு. அப்போனா எனக்கு எவ்வளோ நிற்கும் பாருங்கள். கையில் ஐநூறுரூவா தான் வரும் அவ்வளோ தூரம் போயிட்டு வர்றதுக்கு. என்ன பண்ணுறதுங்க? அவங்களும் கஷ் கோயில் திருவிழானா அவங்களும் கலெக்ஷன் கஷ்டப்பட்டு தானே பண்ணுறாங்க.
என்ன ஒரு சந்தோஷம்னா, டி ராஜேந்தர் மாதிரி நான் ஸ்டேஜ் ஏறணும் நல்லா கை தட்டுவாங்க பாருங்கள், கை தட்டுவாங்க, விசில் அடிப்பாங்க, கீழே இருந்து மேலே போகிறப்ப கட்டி பிடிச்சிப்பாங்க. அதுதான் ஒரு கலைஞனுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
கை கையட்டாட்டு நான்
சில பேர் சொல்லுவாங்க, ஓ டிஆர் மாதிரியே இருக்காரா இவர், அப்படியே டிஆர் வந்துட்டாரா சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. பரவாயில்ல, ஒரு நாள் கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு டிஆர் சார் மாதிரி இருக்கான், ஒரு ஒரு கெட்டப் இருக்கிறதால எல்லாம் பாராட்டுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கீழே கீழே
ஸ்டேஜ் மேலே கை கொடுப்பாங்க, டான்ஸ் ஆடினே இருப்பாங்க, அப்படியே ஸ்டேஜில் ஏறி கை கொடுப்பாங்க, கை கொடுப்பாங்க, கட்டி பிடிச்சிப்பாங்க. அதெல்லாம் நடக்கும், ரொம்ப நடக்கும். அதெல்லாம் ஒரு கலைஞனுக்கு தேவை அது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு தானே. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
வெயிட் வெயிட்
ஆக்சுவலாக நான் வந்து யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, சின்ன சின்ன கிளிப்பிங்ஸில் பார்த்துருங்க நான் டிஆர் சார் மாதிரி டான்ஸ் ஆடுறதை.
வெயிட் வெயிட்.
நேரில் பார்த்தா தெரியும் அந்த ஒரு மூன்றரை நிமிஷம் பாட்டு நாலு நிமிஷம் பாட்டு நான் எப்படி ஆடுறேன், எப்படி ஸ்டெப் பண்ணுறேன்ட்டு. இப்போ யூடியூப்பில் ஃபுல்லாக போட முடியாது, கட் பண்ணி கட் பண்ணி தான் போடணும், காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். ஈரோட்டில் இருக்கிறவங்க வாங்க, நான் அட்ரஸ் சொல்கிறேன், வந்து பாருங்கள். நீ பாருங்கள், லாஸ்ட் டைம் சேலத்தில் போய் நான் டான்ஸ் ஆடினேன். பெங்களூர்லேருந்து ஒரு சிஸ்டர் வந்து என்னை பார்த்தாங்க, வந்து பார்த்துட்டு என் கூட வந்து டான்ஸ் ஆடிட்டு போனாங்க.
சாணம் சாணம்.
ஐ மீன் ரீல்ஸ் பண்ணிட்டு போனாங்க. அப்புறம் பெங்களூர்லேருந்து வந்தால் நாமக்கல்லேருந்து ஒரு பிரதர் வந்திருந்தார். அங்கே பாருங்கள், அவ்வளோ தூரம் பார்க்கறது வந்திருக்காங்க என்னுடைய டான்ஸை. டான்ஸை நான் ப்ராப்பராக கற்றுக்கல, நான் ஆடுறப்போ கூட ஆடுறவங்கள பார்த்து நான் கற்றுக்கினேன், அவ்வளோதான். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள், ஊட்டிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க.
வெயிட் வெயிட் வெயிட்.
ஓகே, எல்லா வேலையும் பாய் போடு
பை போட்டுக்கணுமே.
முடிஞ்சிடுச்சு. Good night, நாளை பார்க்கலாம்.
கொண்டு நாளை பார்க்கணும். கபா கபா கபா.
ரைட்,
பொத்து பொத்து முண்டுப்போ பொத்து பொத்து முண்டுப்போ பொத்து பொத்து முண்டுப்போ பொத்து பொத்து முண்டுப்போ பொத்து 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 முண்டுப்போ பொத்து பொத்து பொத்து.
good night,
கொண்டு நாளை பார்க்கணும். கபா கபா கப்.
good night.